அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இன்றைய வகுப்பில் இறந்து போவதற்கு முன்னால் ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதுதான் வசியத்து செய்வது, மரண சாசனம் அல்லது உயில் எழுதுவது என்று சொல்லலாம். பொருளாதாரம் தொடர்பாக மட்டுமல்ல, மற்ற விஷயங்களை குறித்தும் ஒருவர் நான் இறந்த பிறகு இப்படி இப்படி செய்யுங்கள் என்று தன் உறவினர்களுக்கு மரண சாசனம் சொன்னால் அது வசியத்துல் மையித், மையித்துடைய வசியத் என்று அழைக்கப்படும். பொருளாதாரம் தொடர்பான விஷயமும் இதில் உள்ளடங்கும். எனவே மௌத்துக்கு பிறகு எல்லோரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது இவருடைய ஜனாசாவை குறித்து எல்லோரும் இப்படி செய்ய வேண்டும் என்று இவர் விரும்பினால் அத்தகைய விஷயங்களை அவசியம் இவர் சொல்லிவிட்டு இறந்து போக வேண்டும். இப்போ மௌத்து யாருக்கு வரும் சொல்ல முடியாது. எனவே ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? இந்த சட்டம் தெரிந்த பிறகு நாளை மௌத்து வருமா, அடுத்த நாள் வருமா, சில மாதங்களுக்கு பிறகு, சில வருடங்களுக்கு பிறகு, யாருக்கும் தெரியாது. எனவே இந்த சட்டம் தெரிந்த பிறகு எல்லோரும் தன்னுடைய மௌத்துக்கு பிறகு உள்ள வசியத்தை சொல்லிவிட வேண்டும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், மா ஹக்கு இம்ரிஇன் முஸ்லிமின் யபீது லைலத்தைனி வலஹு ஷைஉன் யுரீது அன் யூசி பிஹி யூசி ஃபீஹி இல்லா வவசியத்துஹு மக்தூபத்துன் இன்த ரஅஸிஹி. ஒரு முஸ்லிமுக்கு இது ஆகுமானதல்ல. என்ன ஆகுமானதல்ல? இரண்டு இரவுகள் அவள் அவர் கழித்துவிட்டு வசியத்து செய்யாமல் இருப்பது, அவருடைய தலையில் தலை தலை தலவாணிக்கு அருகில் என்று சொல்லலாம், அவருடைய தலைக்கு கீழே அவருடைய வசியத்து எழுதப்படாமல் இருந்து இரண்டு இரவுகள் கழிப்பது ஒரு முஸ்லிமுக்கு ஆகுமானதல்ல. மாறாக இந்த சட்டம் தெரிந்து இரண்டு மூன்று நாட்கள் என்று தாமதப்படுத்தாமல் உடனே ஒரு வசியத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும், அந்த வசியத்தை எழுதி வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா மர்ரத் அலைய லைலா முந்து சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال ذلك இல்லா வஇந்தி வஸியதி. இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் நான் கேட்டு இரண்டு இரவுகள் கூட கழிக்கவில்லை, நான் என்னுடைய வசியத்தை எழுதி வைத்து விட்டேன். சுப்ஹானல்லாஹ். இதுதான் சஹாபா பெருமக்களுடைய சுன்னாவை கடைபிடிக்க வேண்டும் என்கிற அந்த ஆர்வம், அந்த துடிப்பு. எனவே அந்த அடிப்படையில் மௌத்து எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. எனவே மௌத்துக்கு பிறகு நம்முடைய ஜனாசாவை குறித்து அல்லது நம்முடைய பொருளாதாரத்தை குறித்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் ஏற்கனவே சொல்லி சொல்ல வேண்டும், ஏற்கனவே அதை எழுதி வைக்க வேண்டும். பொருளாதாரம் தொடர்பான வசியத்தாக இருந்தால் இரண்டு முஸ்லிம்களை சாட்சியங்களாக நிப்பாட்டி அந்த வசியத்தை சொல்ல வேண்டும், எழுத வேண்டும். முஸ்லிம்கள் கிடைக்காவிட்டால் அந்த நேரத்தில் முஸ்லிம் அல்லாதவர்கள் யார் மீது நமக்கு நம்பிக்கை இருக்குமோ அத்தகையவர்களையும் சாட்சிகளாக வைக்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுமதிக்கிறான். இதில் குறிப்பாக பொருளாதாரம் தொடர்பான வசியத். இப்போது ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய சொத்தில் யாருக்கு என்ன பங்கு இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் சொல்லியிருக்கிறார்கள். யாருக்கு ஏற்கனவே அல்லாஹ் ரசூல் பங்கை சொல்லியிருக்கிறார்களோ சொத்திலே, அவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது? மரண சாசனத்தில் எந்த ஒரு பங்கையும் நாம் தரக்கூடாது. மாறாக குர்ஆன் ஹதீஸில் யாருக்கு சொத்தில் உரிமை வழங்கப்படவில்லையோ அத்தகைய மக்களுக்கு என்ன செய்யலாம்? இறந்து போகக்கூடியவர் தனக்கு சொந்தமான அந்த சொத்திலே பங்கு தரப்படாத மக்களில் யாருக்காவது வசியத்து செய்யலாம், மரண சாசனம் சொல்லலாம். உதாரணத்திற்கு பாருங்கள், நண்பர்கள் என்னதான் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும், என்னதான் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்திருந்தாலும், நம்முடைய சொத்தில் நண்பர்களுக்கு என்று எந்த ஒரு பங்கும் மார்க்கத்தில் கிடையாது. ஆம், அவர்களுக்கு நாம் ஏதாவது தர விரும்பினால் நம்முடைய சொத்திலே நாம் இறந்த பிறகு அதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது மார்க்கத்தில்? இந்த வசியத்து செய்வது என்கிற ஆப்ஷன் இருக்கிறது. உதாரணத்திற்கு அண்டை வீட்டார், பல வருடங்கள் அண்டை வீட்டார் ஒருவர் நல்ல விதத்தில் பழகுகிறார், நல்ல பல உதவிகளை செய்கிறார், நஷ்டத்திலும் கஷ்டத்திலும் மகிழ்ச்சியான நேரங்களிலும் நம்மோடு நிற்கிறார். அந்த அடிப்படையில் நம்முடைய சொத்தில் அவர்களுக்கு பங்கு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அண்டை வீட்டாருக்கு என்று எந்த ஒரு பங்கும் கிடையாது. உறவினர்களில் அதி அதிலும் குறிப்பிட்ட உறவினர்களுக்கு தான் சொத்தில் உரிமை இருக்கிறது. அவர்கள் தான் வாரிசுகள், சொத்துரிமை உள்ளவர்கள்.
எனவே அப்படி இருக்க அண்டை வீட்டாருக்கு நாம் ஏதாவது தர விரும்பினால் என்ன செய்யலாம்? வசியத் என்கிற அந்த ஆப்ஷனை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த வசியத் என்பது என்னது? மூன்றில் ஒரு பகுதி. அதாவது ஒட்டுமொத்த சொத்தை மூன்றாக பிரித்தால் அதில் ஒரு பகுதியை மட்டும்தான் அதிகம், அதிகபட்சம் மேக்சிமம் அந்த ஒரு பகுதியை மட்டும்தான் நினைச்ச முடியும், வசியத்தில் தர முடியும். ஆனால் அதுவே அதிகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதுவே அதிகமா இல்லையா? உதாரணத்திற்கு ஒருவரிடம் ஒன்பது லட்சம் ரூபாய் இருக்கிறது. ஒன்பது லட்சம் அல்லது ஒன்பது லட்சத்துக்கு சமமான விஷயங்களை சொத்தாக ஒருவர் விட்டு செல்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒன்பது லட்சத்தில் மூன்றில் ஒரு பகுதி என்ன? மூன்று லட்சம். ஆறு லட்சம் எல்லா உறவினர்களுக்கு, மூன்று லட்சம் என்பது அந்த வசியத்துக்கு என்று சொன்னால் இது என்னது? பெரிய பகுதி அது. இருந்தாலும் மார்க்கத்தில் மேக்சிமம் என்று அவ்வளவுதான் அனுமதியை மார்க்கம் தருகிறது. ஆனால் அதுவே அதிகம் என்று ரசூல்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் மூன்றில் ஒரு பகுதியில் வசியத் செய்வதை தவிர்த்து கொண்டு அதைவிட குறைவானதை வசியத்தில் என்ன செய்யலாம்? நண்பர்களுக்கோ அண்டை வீட்டாருக்கோ அல்லது மற்ற மக்களுக்கோ யாருக்கு மார்க்கத்தில் பங்கு இல்லையோ அவர்களுக்கு என்ன செய்யலாம்? வசியத்து செய்யலாம். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்ப்பதற்காக வேண்டி சென்றார்கள். மரண தருவாயில் இருப்பதாக உணர்ந்த சஅத் பின் அபி வக்காஸ் அவர்கள் ரசூலிடம் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் எனக்கு சொந்தமான பொருளாதாரத்தை எல்லாம் சதக்காவாக தந்துவிட்டு செல்ல விரும்புகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. மரணிப்பதற்கு முன்னால் சதக்காவை இப்படி ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் சதக்காவாக தந்துவிட்டு வாரிசுகளுக்கு எதுவும் கொடுக்காமல் போகக்கூடாது. எனவே நபி அவர்கள் சொன்னார்கள், லஅன் தத்ருக் வரசதக, நீங்கள் தன்னுடைய வாரிசுகளை கையேந்தி மக்களிடம் உதவி கேட்கக்கூடியவர்களாக யாசிப்பவர்களாக விட்டு செல்வதை விட தன் வாரிசுகளை, தன் பிள்ளைகள், தன்னுடைய மக்களை வசதி வாய்ப்போடு விட்டு செல்வது உங்களுக்கு சிறந்தது. எனவே அப்படி செய்யக்கூடாது. அது உங்களுடைய வாரிசுகளுடைய சொத்து, அது நீங்கள் மொத்த ஒட்டுமொத்தமாக சதகாவில் தரக்கூடாது. அடுத்த அந்த சஹாபி சஅத் பின் அபி வக்காஸ் நபியிடம் அனுமதி கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, சரி, பா மூன்று மூன்றில் இரண்டு பகுதிகளை, ஒரு பகுதியை என் மக்களுக்கு தந்துவிட்டு இரண்டு பகுதிகளை சதகா தரலாமா, வசியத்து செய்யலாமா? நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, வேண்டாம். சரி, அல்லாஹ்வின் தூதரே, பாதி சொத்திலே வசியத்து செய்யலாமா? நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, வேண்டாம், கூடாது.
சரி, அல்லாஹ்வின் தூதரே, சொத்தில் மூன்றில் இரண்டு பகுதி என்னுடைய வாரிசுகளுக்கு, ஒரு பகுதி மற்றவர்களுக்கு நான் சதகாவாக தாருங்கள் என்று சொல்லிவிட்டு போகலாமா? நபி அவர்கள் சொன்னார்கள், ஆம், மூன்றில் ஒரு பகுதி. வசுலுசு கசீர், ஆனால் அந்த மூன்றில் ஒரு பகுதியே என்னது? பெரிய அளவு, அது அதிகமானது, அது வசியத்து செய்வதற்கு. எனவே அந்த வார்த்தை எதை சுட்டி காட்டுகிறது? அதை விட குறைவாக வசியத்து செய்து பெரும் பகுதியை தன் மக்களுக்காக, வாரிசுகளுக்காக பங்கிட்டு தருவதற்காக விட்டு செல்வதை என்னது? சிறந்தது. போது இந்த வசியத்து சில சமயம் என்னது? மிக அதிகமாக வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியமாக கருதப்படும். வசியத் செய்வது கடமை இல்லை. யாருக்கு ஏற்கனவே பங்கு இருக்கிறதோ, தாய் தந்தை, கணவன் அல்லது மனைவி, பிள்ளைகள், இவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே பங்கு உண்டு. பங்கு இல்லாத மக்களுக்கு தான் வசியத் செய்ய வேண்டும். பங்கு உள்ள மக்களுக்கு வசியத் செய்யக்கூடாது. உதாரணத்திற்கு ஏற்கனவே பிள்ளைகளுக்கு பங்கு உண்டு, நாம் என்ன செய்யக்கூடாது? குறிப்பிட்ட சில பிள்ளைகளுக்காக வசியத்தை செய்யக்கூடாது. பங்கு இல்லாத மக்களுக்கு தான் வசியத். இப்போது அந்த வசியத் என்பது நம்முடைய விருப்பம். நாம் விரும்பினால் பங்கு வழங்கப்படாத மக்களுக்கு வசியத் செய்து விட்டு போகலாம். ஆனால் அது சில சமயம் மிக அதிகமாக வலியுறுத்தப்பட்ட காரியமாக மாறிவிடும், வசியத் செய்து விட்டு போவது பொருளாதாரத்திலே. எப்போது உதாரணத்திற்கு ஒருவர் இருக்கிறார், அப்துல்லா என்பவர் இருக்கிறார். அவருடைய மகன் அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மானுக்கு பிள்ளைகள் உண்டு, சின்ன சின்ன பிள்ளைகள் உண்டு. பிள்ளைகள் சிறுவயதில் இருக்கும் பொழுதே அப்துல் ரஹ்மான் இறந்து விடுகிறார். இந்த அப்துல் ரஹ்மான் இறந்த பிறகு அவருடைய தந்தை அப்துல்லா இறந்து போகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது அப்துல்லா என்பவர் இறந்து போவதற்கு முன்னால் இவருடைய மகன் அப்துல் ரஹ்மான் இறந்து விட்டார். திருமணம் நடந்து சின்ன பிள்ளைகள் இருக்கும் நிலையில். எனவே அப்துல்லா உயிரோடு இருக்கும் பொழுதே அப்துல் ரஹ்மான் இறந்து விட்ட காரணத்தினால் அப்துல்லாவுடைய சொத்திலே ஏற்கனவே இறந்த அப்துல் ரஹ்மானுக்கு, மகனுக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது. உயிரோடு இருந்தால்தான் பங்கு, இறந்து விட்டவர்களுக்கு பங்கு கிடையாது. எனவே உயிரோடு இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளுக்கு தான் அந்த சொத்து போய் சேரும், அப்துல்லாவுடைய சொத்து. இப்போது அந்த அப்துல்லாவுடைய சொத்தில் இருந்த அப்துல் ரஹ்மானுக்கும் பங்கு கிடையாது. அப்துல் ரஹ்மானுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், சின்ன சின்ன பிள்ளைகள், யத்தீமுகள், அனாதைகள், அப்துல்லாவுக்கு பேரம்பேத்தி, அவர்களுக்கும் பங்கு கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் அந்த அப்துல்லாவுக்கு மார்க்கம் கொடுத்த ஆப்ஷன் என்னது? வசியத்து செய்யலாம். ஆம், பங்கு கிடையாது. ஆனால் அவர் ஏற்கனவே என்ன செய்ய வேண்டும்? அப்துல் ரஹ்மான் இறந்த பிறகு, மகன் இறந்து விட்டானே, சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்களே, யத்தீமுகள், என்னுடைய பேரம் பேத்திகள், ஒருவேளை நானும் சில நாட்கள் இறந்து விட்டால் இவர்களை கவனிப்பது யார், இவர்களுடைய பொருளாதார தேவைகளை யார் பூர்த்தி செய்வார்கள் என்றெல்லாம் கவலைப்பட்டு இந்த ஹதீஸ் வசியத்து செய்வதாக இருந்தால் ரெண்டு இரவுகள் கழிப்பதற்கு முன்னே வசியத்தை எழுதி வைப்பது சிறந்தது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்களே, அந்த அடிப்படையில் அந்த தாத்தா, அந்த பாட்டனார் என்ன செய்ய வேண்டும்? கவலைப்பட்டு தன் அனாதை பேரம்பேத்தியை குறித்து வசியத்து செய்து விட வேண்டும். வசியத்தை செய்வதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் அந்த தாத்தாவுடைய சொத்திலிருந்து பங்கு வழங்கப்படுமே தவிர வசியத்து செய்யாவிட்டால் அந்த அனாதைகளுக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது. எனவே இப்படிப்பட்ட சந்த சூழ்நிலைகளில் பங்கு இல்லாத மக்களுக்கு வசியத் செய்வது என்னது? வலியுறுத்தப்பட்ட, ஹைலி ரெக்கமெண்டட் சொல்வார்கள், வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தை முஅக்கதாவாக கடமையை தொடும் அளவிற்கு அது மிக வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இன்ஷா அல்லாஹ் மாறிவிடும். எனவே இத்தகைய விஷயங்களை யாரும் நினைச்சக்கூடாது, அலட்சியத்தில் விட்டுவிடக்கூடாது. மாறாக இதை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். இந்த வசியத் என்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதேபோல் இந்த வசியத்து செய்யும் பொழுது வசியத்து செய்பவர் பங்கு இல்லாத மக்கள், அதாவது நண்பர்கள், அண்டை வீட்டார், அல்லது இப்போது நான் சொன்ன உதாரணத்திலே ஏற்கனவே இறந்த மகனுடைய பிள்ளைகள், இவர்களுக்கு பங்கு கிடையாது மார்க்கத்திலே. அத்தகைய மக்களுக்கு நன்மை சேர்க்கும் நீயத்தோடு, எண்ணத்தோடு, நல்ல ஒரு நாட்டத்தோடு தான் வசியத்தை செய்ய வேண்டும். அது மேக்சிமம் சொத்தின் மூன்றில் ஒரு பகுதி, ஒன் தேர்டில வசியத் செய்ய வேண்டுமே ஒழிய நினைச்சக்கூடாது தன்னுடைய வாரிசுகளை சிரமப்படுத்த வேண்டும் என்பதற்காக வசியத் செய்யக்கூடாது, ஹராம். அதாவது வசியத்தை செய்துவிட்டு நண்பருக்கோ அண்டை வீட்டாருக்கோ சொத்தில் ஒரு பகுதியை தந்து விடலாம், என்னுடைய வாரிசுகளுக்கு ஒட்டுமொத்த சொத்து போகக்கூடாது என்று வாரிசுகள், பிள்ளைகள் அல்லது தாய் தந்தை அல்லது ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃபு, இவர்களை சிரமப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர்களுக்கு போய் சேர வேண்டிய பங்கை குறைக்க வேண்டும் என்பதற்காக இந்த எண்ணத்தோடு வசியத் செய்தால் அது ஹராம். உதாரணத்திற்கு நாம் சொன்னோம், ஒருவர் இறந்திருக்கிறார், ஒன்பது லட்சத்துக்கு சமமான சொத்து உண்டு. இதில் வசியத் மேக்சிமம் மூன்றில் ஒரு பகுதியில் தான் வசியத் செய்ய வேண்டும் என்பது கிடையாது, குறைவாக கூட செய்யலாம். என்னுடைய நண்பருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தந்து விடுங்கள் என்று கூட சொல்லலாம், குறைவான பகுதி. மேக்சிமம் தான் என்னது? மூன்றில் ஒரு பகுதி. எனவே ஒன்பது லட்சத்தின் மூன்றில் ஒரு பகுதி என்னது? மேக்சிமம் த்ரீ லேக்ஸ், மூன்று லட்சம். இவர் வசியத்தே செய்யாமல், அந்த மூன்று லட்சத்தில் வசியத்தே செய்யாமல் இறந்தால் ஒன்பது லட்சம் ரூபாயை அவருடைய பிள்ளைகள் பிரித்துக் கொள்வார்கள். ஆனால் மேக்சிமம் அளவை பயன்படுத்தி ஒருவர் வசியத் செய்து விட்டால் என்ன ஆகும்? மூன்று லட்சம் போய்விடும். ஆறு லட்சத்தை தான் நினைச்சு வேண்டும், பிரித்துக் கொள்ள வேண்டும். இதை நல்ல எண்ணத்தோடு செய்தால் அனுமதி உண்டு. ஆனால் என் பிள்ளைகளுக்கு, என் வாரிசுகளுக்கு பங்கு குறைய வேண்டும், குறைவாக அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு யாராவது செய்தால் இது என்னது? ஹராமான ஒரு காரியம். எண்ணத்துக்கு ஏற்பதான் செயல்கள் அமையும். இன்னமல் அஅமாலு பின்னியாத், எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமைகின்றன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்.
இன்னும் அந்த அடிப்படையில் நல்ல நோக்கத்தோடு உதவி செய்ய வேண்டும் என்கிற மனப்பான்மையோடு அல்லது பிறருடைய தேவைகளை கருதி அவர்களுக்கு என்னுடைய சொத்தில் ஒரு பகுதியை தரலாம் என்கிற நல்ல நாட்டத்தோடு தான் வசியத்து செய்ய வேண்டுமே தவிர தவறான எண்ணத்தோடு வசியத்து செய்வது கூடாது. எனவே இது மௌத்துக்கு முன்னால் அவசியம் ஒரு முஸ்லிம் மறக்காமல் செய்ய வேண்டிய காரியமாகும். ஏற்கனவே நம்ம சொன்னது போல் பொருளாதாரம் தொடர்பான வசியத்து மாத்திரம் வசியத்தில் வராது, மாறாக மற்ற முக்கியமான விஷயங்களையும் சொல்லலாம். பொருளாதாரம் அல்லாத உதாரணத்திற்கு ஷேக் அல்பானி என்கிற மார்க் அறிஞர், மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ், அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய வசியத்தை எழுதி வைக்கிறார். வசியத்து சொல்லி இருபது இருபத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகுதான் அவர்கள் இறந்தார்கள். ஆனால் ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன், அந்த வசியத்தில் பாருங்கள், என்னுடைய ஜனாசா தொழுகையை இன்னார், என்னுடைய நண்பர் இன்னார் தொழ வேண்டும், தொழ வைக்க வேண்டும். அடுத்து என்னுடைய மௌத்துக்கு பிறகு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது அடக்கம் செய்வதற்கு. குளிப்பாட்டி அருகில் உள்ள மிக தூரமாக யாராவது உறவினர்கள் இருந்தால் அவர்கள் வரும் வரை காத்திருக்க கூடாது. அருகில் உள்ள மக்கள் ஒன்று கூடி, ஒரு கணிசமான மக்கள் ஜனாசா தொழுகை தொழுவதற்கு ஒன்று கூடும் அளவிற்கு குளிப்பாட்டுவதற்கு கஃன் கொடுப்பதற்கு தேவையான நேரத்தை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள், சீக்கிரமாக என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்றெல்லாம் நினைச்சுகிறார்கள். அதேபோல் ஜனாசா எடுத்து செல்வதற்கு வண்டியை பயன்ப பயன்படுத்தாதீர்கள், என்னை சுமந்து செல்லுங்கள் என்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எனக்கு சொந்தமான புத்தகங்கள், அந்த அனைத்து புத்தகங்களையும் ஜாமியா இஸ்லாமியா அல் மதீனத்துல் முனவ்வரா மதீனா யூனிவர்சிட்டிக்கு என்னுடைய ஒட்டுமொத்த புத்தகங்களை அன்பளிப்பாக தந்து விடுங்கள் என்றெல்லாம் நினைச்சுகிறார்கள். பொருளாதாரம் அல்லாத மற்ற பல விஷயங்களையும் வசியத்தாக சொல்கிறார்கள். இப்படி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்ல, நாம் சொல்ல வேண்டிய மற்ற முக்கியமான விஷயங்களும் அதில் உள்ளடங்கும். பொருளாதாரத்தில் மிக முக்கியமான இன்னொரு வசியத்து என்ன? கடன் தொடர்பாக யாரிடம் எல்லாம் நான் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறேன் என்பதையும் தன் மக்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்க வேண்டும். மௌத் எப்போது வரும் சொல்ல முடியாது. எனவே ஏற்கனவே அதையெல்லாம் எழுதி வைப்பது அல்லது சொல்லுவது, இப்படி சொல்லி போக வேண்டும். எனவேதான் நாம் இறந்த பிறகு அந்த கடனை நம்முடைய மக்கள் அடைப்பார்கள். இல்லை என்று சொன்னால் கடன் மன்னிக்கப்படாது. எனவே அதற்கெல்லாம் இந்த வசியத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் முஸ்லிமாக வாழ்ந்து முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.